போலாம் இரு. போய் நில்லுடா, நில்லு. அண்ணா இல்லைங்களா? இல்ல, ரெண்டு பேரும் இருக்காங்க.
கரோரா. சரவணப்பட்ட பாலசுப்ரமணிய வள்ளி தெய்வானை கரோரா. வேல் முருகனுக்கு கரோரா. செந்தில் ஆண்டவர் கரோரா. சரவணப்பட்ட செந்தில் ஆண்டவர் வள்ளி தெய்வானை கரோரா கரோரா. ஆறுபடை முருக பெருமான கரோரா. ஐந்து கரத்தோன் தம்பி கரோரா. கந்தனுக்கு கரோரா. தண்டபாணிக்கு கரோகரா. பால தண்டாயுதபாணிக்கு கரோகரா. ஆறுமுக பெருமானுக்கு கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. குன்றக்குடி முருகனுக்கு கரோகரா. ஆறுபடை முருகனுக்கு கரோகரா. சரவணப்பேட்டை முருகனுக்கு கரோகரா. செந்தில் ஆண்டவர் கரோகரா. பழனி ஆண்டவர் கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா கரோகரா. சரவணப்பேட்டை வள்ளி தெய்வானை கரோகரா. முருகப்பெருமானுக்கு கரோகரா. பக்த கோடிகள் பேட்டை வாசிகள் அனைவரும் தரிசனம் காணுங்கள். கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. சரவணப்பேட்டை முருகனுக்கு கரோகரா. வள்ளி தெய்வானை கரோகரா கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. சிங்கார முருகனுக்கு கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. ராஜ அலங்கார முருகனுக்கு கரோகரா கரோகரா. முருகப்பெருமானுக்கு பட்டம் கட்டப்படுகிறது. முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் பட்டம் கட்டப்படுகிறது. சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இதை பார்ப்பதற்கு கோடி புண்ணியம் பக்த கோடிகளே. அனைவரும் உங்கள் வேண்டுதலை முருகப்பெருமானை பார்த்து தரிசனம் காணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா. ஹலோ, மேல வாத்தியம் வாத்தியம் வாத்தியம்.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சலவன்பட்டி முருகனுக்கு அரோகரா. பாலசுப்ரமணிய வள்ளி தெய்வானைக்கு அரோகரா. அரோகரா அரோகரா. முருகப்பெருமானுக்கு பூணல் போடப்படுகிறது. அனைவரும் வேண்டுதலை நிறைவே முருகப்பெருமானை வேண்டி வேண்டிக் கொள்ளுங்கள். பக்த கொடிகள் பேட்டவாசி அரோகரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. சலவன்பேட்டை கதிர்காம அரோகரா. பாலசுப்ரமணிய வள்ளி தெய்வானை அரோகரா. சலவன்பேட்டை முருகப்பெருமானுக்கு அரோகரா. வள்ளி தெய்வானை அரோகரா. அரோகரா. முருகனுக்கு அரோகரா. அரோகரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. கந்த வேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுக பெருமானுக்கு அரோகரா. ஐந்து ரத்தம் தம்பிக்கு அரோகரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. ராஜ அலங்கார முருக பெருமானுக்கு அரோகரா. சிங்கார முருகனுக்கு அரோகரா. வள்ளி தெய்வானைக்கு அரோகரா. சிங்கார முருகனுக்கு அரோகரா. வஜ்ர வேலனுக்கு அரோகரா. கார்த்திகேயனுக்கு அரோகரா. தண்டபாணிக்கு அரோகரா. கந்தனுக்கு அரோகரா. ஆறுமுக பெருமானுக்கு அரோகரா. ஐந்து ரத்தம் தம்பிக்கு அரோகரா. ராஜ அலங்கார முருக பெருமான் வள்ளி தெய்வானைக்கு அரோகரா. சலவன்பேட்டை ராஜ அலங்கார முருகனுக்கு வள்ளி தெய்வானைக்கு அரோகரா. அரோகரா. ஆறுபடை முருகனுக்கு அரோகரா. ஐந்து ரத்தம் தம்பிக்கு அரோகரா. வெற்றி மாலை மாற்றப்படும் முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானைக்கு. பெண் வீட்டார் சார்பாக மாப்பிள்ளை சார்பாக மாலை மாற்றப்படும் அம்பாளுக்கு முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானைக்கும். கொஞ்சம் ஒதுங்கிங்கப்பா. முருகப்பெருமானுக்கு மூச்சு காத்து வளரும். அரோகரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. மேலே வயிற்று ஏறும் தாங்க, மேலே ஏறாதீங்க. பக்த கோடிக்கு ஆத்து மாலை வரை கொஞ்சம் கீழே இறங்குப்பா. மேலே ஏறாதீங்கப்பா. மேலே ஏறாதீங்கப்பா. மேடை தாங்காது. மேடை சும்மா ஒரு மேடை தாங்காது. சும்மா ஒரு மூணு பேர் தான் நிற்க முடியும். கீழே இறங்கி மிச்ச பேர்லாம் கீழே இறங்குப்பா. சாரு இறங்கிப்பா. மாற்றப்பட்டது. மாப்பிள்ளை கோலத்தில் முருகப்பெருமானும் மணக்கோலத்தில் வள்ளி தெய்வானையும் காட்சி தருகிறார்கள். திருமண கோலத்தில் மனசுல நினைச்சு கொண்டிருக்கணும். பக்தர்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற்றும். வேல் முருகன் கரோரா. கோஷம் போடுங்க. அரோரா அரோரா. மனசார வள்ளி தெய்வானை கரோரா. ராஜ அலங்கார முருகனுக்கு சலவன்பட்ட ராஜ அலங்கார முருகனுக்கு வள்ளி தெய்வானை கரோரா.
அரோரா சிங்கார முருகனுக்கு அரோரா, சிங்கார முருகனுக்கு அரோரா, கந்தனுக்கு அரோரா, கடம்பனுக்கு அரோரா, தண்டபாணிக்கு அரோரா, வள்ளி தெய்வானைக்கு அரோரா, கார்த்திகேயனுக்கு வள்ளி தெய்வானைக்கு அரோரா, அரோரா அரோரா அரோரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, அரோரா அரோரா. மாங்கல்யம் முகூர்த்தம் நடக்க போகிறது. முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானைக்கும் தாலி கட்ட போறாங்க. அரோரா. முருகப்பெருமான் மாங்கல்யம் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் திருக்கல்யாணம் முடிய போகுது. அரோரா. முகூர்த்தம் நடக்குது. அனைவரும் முருகப்பெருமானை தரிசனம் காணுங்கள். அரோரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா. முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய சாட்சியாக முருகப்பெருமான் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. அரோரா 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 அரோரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, கந்தனுக்கு கடம்பனுக்கு அரோரா, ஞான வேல் முருகனுக்கு அரோரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா. கார்த்திகேயனுக்கு அரோரா, செந்தில் ஆண்டவருக்கு அரோரா, வெற்றி வேல் முருகனுக்கு அரோரா, வீர வேல் முருகனுக்கு அரோரா, ஞான வேல் முருகனுக்கு அரோரா. அச்சதை போடாதீங்க, அச்சதை கையில வச்சுங்க, அச்சதை போடாதீங்க, கையில வச்சுங்க. மேல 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 அடிப்பா, மேல அடிப்பா, மேல வாப்பா. வெற்றி வேல் முருகனுக்கா, வெற்றி வேல் முருகனுக்கு, வள்ளி தெய்வானைக்கு அரோரா அரோரா. சலவன்பேட்டை சுப்பிரமணியனுக்கு வள்ளி தெய்வானைக்கு அரோரா அரோரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோரா அரோரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோரா. மொழி போடணும் ஐயா, திருக்கல்யாணம் முடிஞ்சோட மொழி போடணும், சும்மா போகக்கூடாது. மொழி போட்டு சாப்பிட்டு போகணும், அவசரப்பட்டு போகாதீங்க. முருகப்பெருமானை பார்த்துட்டு திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே மொழி போடணும். இந்த வாட்டி மொழி போட்டா அடுத்த வருஷம் சிறப்பாக உங்களுக்கு கஷ்டமெல்லாம் நீங்கும், துயரமெல்லாம் நீங்கும். உங்கள் கஷ்டங்கள் நஷ்டங்கள் துயரங்கள்லாம் வடம் பிடித்து சர்வ ஐஸ்வர்யம் கண்டிப்பாக தருவார். அரோரா. வெற்றி வேல் சலவன்பேட்டை முருகனுக்கு அரோரா. இந்த வருஷம் சிறப்பாக திருக்கல்யாணம் முடிந்தவுடன் மொழி போட்டு முருகப்பெருமானை தரிசனம் கண்டு சாப்பிட்டு போறோம். மொழி போட்டாதான் அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக உங்களுடைய கஷ்டமெல்லாம் நீக்குவார். அரோரா அரோரா. சலவன்பேட்டை மக்களை எல்லாரும் கட்டு காணிக்கையுடன் சிறப்பு Kalyanam மெட்டி போடப்படும். முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானுக்கு மெட்டி போடப்படும். கால் மெட்டி அம்பாளுக்கு முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானுக்கு முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானுக்கு மெட்டி போடப்படும். திருக்கல்யாணம் முடிந்தவுடன் மொழி போட்டு சொல்லப்படுகிறது. அரோரா அரோரா அரோகரா அரோரா. வேல்முருகன் அரோரா. சிங்கார முருகனுக்கு அரோரா, ராஜ அலங்கார முருகனுக்கு அரோரா, வள்ளி தெய்வானைக்கு அரோரா, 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 வள்ளி தெய்வானைக்கு பாலமுருகனுக்கு அரோரா, வேல்முருகனுக்கு அரோரா. யாரும் முன்ன வராதீங்க, அங்கங்க அப்படியே உட்காருங்க. தீப ஆராதனை மங்கள ஆரத்தி எடுக்கப்படுகிறது. பக்த கோடிகள் மனசார வேண்டிக் கொள்ளுங்க. முருகப்பெருமானை திருக்கல்யாணம் முடிந்தது. மனசார மனசுல நினைச்சு கொள்ளுங்க. அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுவார் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை. அகிலத்தை ஆளக்கூடியவர் பிரம்மாண்ட நாயகர்கள். இந்த அகிலத்தை ஆளக்கூடியவர் முருகப்பெருமான் பிரம்மாண்ட நாயகர் வள்ளி தெய்வானை. சிறப்பு திருக்கல்யாணம் முடிந்தது. வான வேடிக்கையுடன் பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது நமது ஆலயத்தில். அனைத்து பேட்டை வாசிகளும் பக்த கோடிகளும் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அங்கங்கே அப்படியே இருந்து தரிசனம் காணுங்கள். முருகப்பெருமான் எல்லாருக்கும் காட்சி தருகிறான். இதை பார்ப்பதற்கு கோடி புண்ணியம். அடுத்த ஆண்டு இன்னும் பிரம்மாண்டமாக நடத்தப்படும். மேடை இன்னும் ஹைட்டா தூக்கி வச்சு முருகப்பெருமான் நல்லா காட்சி தருகிறார். இந்த வருடம் இந்த அளவு சிறப்பாக நடந்தது. பக்தர்கள் பேட்டைவாசிகள் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப அனைவருக்கும் நன்றி. சிறப்பு தரிசனத்தை அனைவரும் அரோர கோஷம் போடுங்க. அரோர சலவன்பேட்டை முருகனுக்கு அரோர, எல்லாரும் கோஷம் போடுங்க. அரோர மனசார கோஷம் போடுங்க. அரோர வெற்றி வேல்முருகனுக்கு அரோர அரோர. மங்கள ஆரத்தி எடுக்கப்படுகிறது. எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க. சேவிச்சுங்க முருகப்பெருமானை சேவிச்சுங்க. பார்த்துப்பா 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 கீழே பார்த்து. அரோர எல்லாம் கிட்ட வராதீங்க, அங்கே இருந்தா அப்படியே தரிசனம் பண்ணிக்கங்க. சேவிச்சுங்க முருகனை சேவிச்சுங்க. வெள்ளி தெய்வானை முருகப்பெருமானை சேவித்துக் கொள்ளுங்க. அரோகரா. சலவன்பேட்டை சுப்பிரமணியனுக்கு வெள்ளி தெய்வானைக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வேல்முருகனுக்கு அரோகரா அரோகரா. சாப்பாடு முருகப்பெருமானை விருந்து. அரோகரா வேல் முருகனுக்கு அரோகரா. குழந்தை வேலாயுதபாணி கரோரா. ஆறுபடை முருகனுக்கு அரோகரா. சிங்கார முருகனுக்கு அரோகரா. ராஜா அலங்கார முருகனுக்கு வெள்ளி தெய்வானை கரோரா. ராஜா அலங்கார முருகனுக்கு வெள்ளி தெய்வானை கரோரா அரோரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோரா. கந்தனுக்கு அரோரா. கடம்பனுக்கு அரோரா அரோரா. கார்த்திகேயனுக்கு அரோரா அரோரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோரா. ஞான வேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோரா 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 அரோரா. கடம்பனுக்கு அரோரா. வெள்ளி மணவாளனுக்கு அரோரா. ஞான வேல் முருகனுக்கு அரோரா. குழந்தை வேலாயுதபாணி அரோரா.
எடுக்கூடாது செல்லம்.
அம்மா, இதை நீ தான் பிடிக்கணும்.
கோபால்.
வாங்குற ஒண்ணு வேணாம்.